Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. எப்படி இருக்கீங்க? எஸ், அனைவரும் நலமா? எஸ். நிறைய விதமான விஷயங்களை பற்றி, இந்த narcissistic ஓரியன்டான psychology பற்றியும் ரிலேஷன்ஷிப் பற்றியும் நிறைய விதமான விஷயங்களை பற்றி நம்ம வந்து psychology ஓரியன்டாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலில் கிட்டத்தட்ட 1000க்கும் 500க்கும் மேற்பட்ட 1500க்கும் மேற்பட்ட நிறைய விதமான வீடியோஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்மளுடைய self development orient and relationship ஓரியன்டான நிறைய விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சைக்கலாஜிக்கலாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் பலவிதமான சொல்யூஷனை வந்து நம்ம வந்து we are trying to give அப்படிங்கிற விஷயங்கள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். That's a matter. And probably thank you so much for your lot of contribution இந்த கவுன்சிலிங். ஸோ நிறைய விதமான கவுன்சிலிங் அப்படிங்கிறதுக்காக எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க. கண்டிப்பாக எல்லாத்தோட ஒரு அப்ரோச்சையும் கண்டிப்பாக நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு we are trying more hard. That's what. ஏன்னா நேரங்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப குறைவாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால் எந்த அளவுக்கு நேரத்தை சேஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியுமோ, means through the giving the appointment for the counselling, இது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வாங்க. ஒரு வேளை நீங்கள் கேட்குற டயத்தில் எங்களால் கொடுக்க முடியலன்னா தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். We can, because the better things make a time இல்லையா? That's how. Okay, we need to go for this are all the things why I can't understand them. என்னால் அவரை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் எனக்கு 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு, இன்னும் அவரை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதுக்கான காரணம் என்ன? அவங்கள உண்மையிலே இப்போ நார்சிஸ்டிக்னு நீங்கள் யாரையாவது சொல்லணும்னா அட்லீஸ்ட் அவங்கள நீங்கள் புரிஞ்சிருக்கணும்ல, அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும்ல. பட் அது கூட என்னால் புரிஞ்சிக்க முடியல. I'm very clueless about their relationship, about their behaviour, what to do, என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology, அதுக்கு பின்னாடி ஒரு psychology இருக்குன்னா எஸ், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology தான் we gonna see. Okay, more defending. அவர்கள் என்றைக்குமே வந்து அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டரை வந்து நீங்கள் பாத்திரக்கூடாதேங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சியஸாகவும் ரொம்ப டிஃபெண்டிங் நேச்சராகவும் இருக்கிறாங்க. தடுத்தாளக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கேட்டக்கூடாது, எதையும் நீங்கள் தெரிஞ்சிக்கூடாது, அவங்களுடைய பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே நீங்கள் உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. அதனால தான் எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் கூட அவர்களை பற்றி உங்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. பல நேரங்களில் நமக்கு வந்து செல்ஃப் டவுட் வந்திருக்கும். ஒருவேளை நமக்கு தான் அவ்வளோ அறிவு இல்லை போல தெரியுது, நமக்கு தான் ஒரு மனுஷங்களை புரிஞ்சிக்க முடியல போல தெரியுது, ஏன்னா இவர் அந்த மாதிரி ஒரு பெக்யூலியர் டைப் போல தெரியுது, நமக்கு தான் பாவம், அவர் நல்லவர், அவர் நம்ம கெட்டவர்கிட்ட நம்ம புரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஒரு கன்ஃபியூஷன்ஸுங்கிறது நமக்குள்ளே வரலாம். பட் நம்ம முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது நமக்கு ஒன்றும் கன்ஃபியூஷன் வர்றதுக்கு நமக்கு தேவையே இல்லை. அவங்க டிஃபெண்டிங்காக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். Okay, reason for reject them. அவங்கள ஒரு ரீசன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அதாவது அவங்கள நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயங்கிறது அவங்களுக்குள்ளே இருக்குது. ஏன்னா அந்த அளவிற்கு அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்கள பற்றி சில மைனூட்டான சீக்ரெட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள தூக்கியே போட்டுருவீங்க. அந்த மாதிரியான பல ரீசன்ஸ் அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்போ அதெல்லாம் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க வந்து அவர்களுடைய கேரக்டரை வந்து புரியாத அளவிற்கே வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கான காரணங்கிறது அதான். ஓகே, Escaping from the emotional conflict. Yes, ஒரு எமோஷனல் கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது, அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளில வந்துடும், அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கும் அவங்களுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு சண்டை வந்து அந்த சண்டைங்கிறது அப்படியே அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆக ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் அப்புறம் யார் நியாயம்னு பார்க்கும்போது ஒரு வேளை நான் தான் தவறுங்கிற, நான் தவறு பண்ணியிருக்கேங்கிற விஷயங்கிறது வெளியில் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருமோங்கிற ஒரு பயங்கிறதுனாலேயே அவங்க வந்து எஸ்கேப் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. That's very very important thing. And probably yes, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வு ரீதியான சிக்கல்களை நம்ம புரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறதுல வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. That's matter. Okay, narcissist behaviour ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டரால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த டிஃபெண்டிங் நேச்சருங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவங்களால அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது. திடீர்னு பார்த்தா லவ் பண்ணுவாங்க, திடீர்னு பார்த்தா அவங்கள ஹேட் பண்ணுவாங்க, திடீர்னு பார்த்தா வீட்டில் எல்லாத்துக்கும் செய்வாங்க, எல்லா பொறுப்பையும் நானே எடுத்து போட்டு ஒரு ஃபங்க்ஷனே நடத்தி காட்டுறேன் பாரு அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் சேலஞ்ச் பண்ணுவாங்க. பட் ரெஸ்பான்சிபிள் பார்த்தா ஜீரோ இருக்கும், எதையும் கண்டுக்க மாட்டாங்க, வீட்டில் எதையும் எடுத்துக்க மாட்டாங்க. இப்படி உங்களை குழப்ப நிலையிலேயே வச்சிருக்கிறதுக்கான காரணங்கிறது அவர்கள் ஒரு வேளை நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்ட ஆட்களாக இருக்கிறாங்க. இது சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் அப்படிங்கிற நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், தாராளமாக பாருங்கள். If you have a time. What to do if more than a year they are wrong. ஒரு கல்யாணமாகி அவங்கள நீங்கள் சந்தித்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஈவன் கல்யாணம் ஆகுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வேளை if you were in love அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டார்ட் ஆகி அந்த ஒரு கேஷுவல் டாக்லேருந்து ஆரம்பித்து குறைந்தபட்சம் 6 மாதத்துலேருந்து ஒரு வாரத்திற்குள்ளே, 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அவர்களுடைய முழு கேரக்டருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி. அப்படியும் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுறாங்க, தவறான ஒரு விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கேரக்டருங்கிறது நெகட்டிவ் கேரக்டராக தான் இருக்குது. அவங்க அந்த அளவுக்கு கான்ஷியஸாக அதை டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்குங்க. That's a matter. Okay, they are wrong. Unconscious behaviour finding. Yes, unconscious behaviour ஃபைண்டிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட இல்லையா? That's a matter. So unconscious behaviour finding அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அன்கான்ஷியஸாக we need to address that அவங்களுடைய பிஹேவியர் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. That's a matter. அன்கான்ஷியஸாகவே அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. Which means அவங்களோட ஒரிஜினல் கேரக்டரே அப்படி தான் இருக்குது. யாருக்கிட்டையுமே எதையுமே தன்னுடைய ஒரிஜினல் கேரக்டரை எதுவுமே வெளிப்படுத்தாத அளவுக்கான ஒரு கேரக்டர் தான் அவங்க இருக்கிறாங்க. That's a matter. So அப்படிங்கிற பட்சத்தில் அன்கான்ஷியஸாகவே அவங்களுடைய பிஹேவியருங்கிறது அவங்களுடைய அந்த ஒரு விஷயங்கிறது அப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். Okay, make them outburst. Yes, this is very very important thing. ஒருவேளை அவங்களுடைய கேரக்டரை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள ஒரு பெரிய சண்டைக்கு இழுங்க. It's a matter. அவங்கள அவுட் பஸ்ட் ஆக்குறதுக்கான ஒரு வேலைகளை பாருங்கள். அவுட் பஸ்ட் ஆகும்போது அந்த நேரங்களில் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் அவங்களுடைய மனசுக்குள்ளே இருந்ததுன்னு அர்த்தம்.
ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய எந்த விதமான வார்த்தைகளையும் பொய்ங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய ஈவன் பொய்யா கூட இருக்கலாம், அந்த ஒரு பொய்க்கு பின்னாடி கூட ஒரு உண்மையான இன்டென்ஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மனுஷனை நான் சும்மா சொன்னேன், விளையாட்டுக்கு சொன்னேன்னு எந்த ஒரு மனிதனும் சொல்வது கிடையாது. We need to understand that. Okay, so அதனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, அவங்கள அவுட் பஸ்ட் ஆக்குனீங்கன்னா, அவங்க கோவப்படுறாங்கன்னா அந்த கோவத்தில் வார்த்தைகளை பூராத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அவங்களால கொஞ்சம் அலைன் பண்ண முடிஞ்சதுன்னா, எல்லா டாட்ஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா அவங்களோட கேரக்டர் நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். That's a matter. Okay, so என்னைக்கு வந்து ஒரு மனுஷன் இம்பேலன்ஸ் ஆகுறானோ அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா அவனுடைய ஒரிஜினல் கேரக்டருங்கிறது ரிவீல் ஆக ஆரம்பிக்குது. அப்போ தான் அவனுடைய டிஃபெண்டிங் நேச்சர்லாம் உடையுதுங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, யா, கவுன்சிலிங் இந்த அளவுக்கு நம்மளால் போக முடியாதுப்பா, அவ்வளோ அளவுக்குலாம் நம்மளால் வந்து ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுடைய ஒரு அஞ்சே அஞ்சு பிஹேவியர் ரீசெண்டாக அவங்க செஞ்ச, இல்லை எப்போயோ பெரிய விஷயங்கள் செஞ்சுருப்பாங்களே, ஏதாவது ஒரு அஞ்சே அஞ்சு பிஹேவியரை எடுத்துட்டு கவுன்சிலிங், ஆன்லைன் கவுன்சிலிங் வாங்க. அந்த 5 பிஹேவியரை சொல்லுங்கள். அவங்களுடைய கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர், பாசிட்டிவாக இருக்காங்களா இல்லை நம்மளா வந்து தப்பாக நினச்சிக்கிறோமா அவங்கள அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கோம். That's a matter. So psychology யில் அதுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்குது. That is what. So thank you so much your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what. So அஞ்சே அஞ்சு விஷயங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கவுன்சிலிங்கை பற்றி நம்ம சொல்கிறோம். ஸோ ஆன்லைன் கவுன்சிலிங்கிறது நமக்கு அவைலபிளாக இருக்குது. தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணி பயன்பெறலாம். That is what. That is what.